வணக்கம் கடந்த இரண்டு நாட்களாக எங்களுடைய உள்ளாட்சி சபையினுடைய கவிசாளர்கள் நியமனம் தொடர்பில் குறிப்பாக கிளிநொச்சி மாவட்ட கரைச்சி மற்றும் பூநரி பிரதேச சபையினுடைய நேரடி தேர்வுகள் சம்பந்தமான விடயங்கள் பாதிக்க கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன அது சம்பந்தமாக தெளிவுபடுத்த வேண்டிய தேவை கட்டாயம் கட்சி தலைவர் முதலிலே ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகின்ற கிளொச்சி மாவட்ட நிலையங்களிலே சில இணைக்கப்பாடுகள் நாங்கள் எட்ட வேண்டியிருந்தது அந்த இணைக்கப்பாட்டை ஆரம்ப காலத்தில் குறிப்பாக வேண்டுமனு தாக்கலில் இருந்து நானே கையாண்டு கிளச்சி மண்ணார்கள் இல்லாமல் அரைஞ்சி இரவு விழாவை செய்தவன் நாங்கள் இப்பொழுதும் தேர்தல் முடிந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் திருச்சி மாவட்டத்தில் இரண்டு தீர்மானம்னு சொல்லி இரண்டு கட்சி பிரதேசம் வைக்கும் மற்ற கொஞ்சம் தேர்வுகளை சமர்ப்பித்திருந்தார் அந்த உரிய நேரம் அந்த திணைக்களை அழைத்த போது நான் அதை பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் சுதந்திரம் உட்படுத்தி தேர்தல் தேர்தல் ஆணையத்துக்கு தெரியப்படுத்துமாறு இருந்தேன் நான் அவர் ஒப்புக்கொண்டு அவர் பெற்றுக்கொண்டார் ஆனால் இடையிலே ஒரு பேட்டி திரு சுழந்தரன் அவர்கள் சுதந்திரன் அவர்களை தொழிலாளர் செயலாளராக நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று ஒரு கருத்து போது அது யாருக்குமே ஒரு அசௌரியம் ஏற்பட்டிருக்கும் அந்த வகையில் எஸ் வந்து அவர்களுக்கும் அந்த அசௌகரியமாக இருந்தது அங்கே அவர் என்னோட தொடர்பு கொண்டு இவ்வாறு கட்சித்தல பொதுச் செயலாளர் வேண்டியது அங்கீகரிக்கவில்லை நான் கையெழுத்து வைக்கிறது வைக்க முடியும் என்று நினைத்து இருந்தார்கள் அடிப்படையிலே அவர்கள் சம்பந்தமான தலைமைக்கு பிரேரிக்கப்பட்ட இருவரோடும் பேசி அந்த மாவட்ட செயலாளரும் பேசியிருந்தார் சொன்னேன் ஆனால் அதுக்கு பிறகு அவருக்கு நான் சொன்னேன் கட்சியினுடைய செயலாளர் சுதந்திரன் தானே ஆக எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது நீங்கள் அதை அவர்கள் சொல்வது எல்லாமே கதைத்த பொழுது ஒப்பிட்டு தயார் செய்து கையுங்கள் காட்டிருந்தேன் அதன்படி நேற்றைய தினம் நேஷ்னல் செக்ரட்டரியேட் தேர்தல் தினக்கிறதுக்கு தேசிய அலுவலகத்தில் அவர் அந்த அவர்களுடைய முன்மொழிவை கையெழுத்திருக்கிறார் இதில் ஏதோ சுதந்திரன் அவர்கள் எதிர்த்தால் கேட்டார் வச்சார்கள் இல்லை அவரோட கேட்டோன்னே கையெழுத்து வச்சேன் நினைக்கிறது இல்லை அது நான் பேசி ஒவ்வொரு கட்டத்திலும் சுதந்திர ஒத்து நான் எந்த வகையிலே இவங்களுக்கு இக்கட்டு ஏற்படக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருந்தேன் அவரும் அதை ஒத்துழைத்த எடுத்து வச்சிருக்கேன் இதில் என்ன தெளிவெல்லாம் ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க வேணுங்க இந்த நானும் தலைவரும் பொதுச்செயலாளரும் அங்கீகரிக்க வேண்டிய நாங்கள் அங்கீகரிக்க வேண்டும் செய்தேன்னு சொல்கிறது அவரை பொறுத்தவரையில் ஆனால் அந்த தெரிவு நடப்படுகிற பொழுது இந்த இது யாப்பு பக்கத்தை கொண்டு வந்தால் இது வந்து தேர்தல் கணக்கிலேயே இருக்குது நீங்கள் பார்க்கலாம் பெப் வெப்சைட்லேயும் பார்க்கலாம் முதலாவது ஒரு செயலாளரை மட்டுமல்ல எல்லா எந்த வெற்றிடமானாலும் அதை தலைவர் அப்புறம் தலைவர் அப்புறம் பதிமூன்று ஒன்று மூன்று பார்க்கலாம் வெற்றிடமாகும் பதவிகள் மத்திய செயற்குழுவினால் நிரப்பப்படும் பொதுச் செயலாளர் பதவி சத்யலிங்க ராஜினாமாவோடு வெற்றிடமானது பொது சபையில் அந்த பேச்சிடம் இல்லை மத்திய செயற்குழு நியமிக்கும் அவர் இது பொதுச்சபையில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றும் பொதுச்சபைதான் நியமிக்கப்பட வேண்டும் என்றும் எந்த இடத்துல இல்லை அப்ப அவர் தான் பொதுச்செயிறார் அது மட்டுமல்ல தடவை பொறுத்தவரையிலேயும் விதி ஒன்பது மூன்று ஒன்பது ஏன்னா தலைவர் பதவி வெற்றிடமானால் உபதலைவர் ஒருவர் எம்ஜிய காலத்தில் தலைவராக பணியாற்றுமாறு மத்திய செயற்குழு நியமிக்கும் இது மத்திய செயற்குழுவுடைய அதிகாரம் இது பொதுச்செயலாக வர வேண்டும் இந்த ஜாப்ல எந்த இடத்துலையும் கிடையாது ஆனால் இதில் பொதுச்செயலா செயலாளர் பொதுச்செயலாளி பதிலண்டு நாங்கள் ரெண்டு வேண்டும் போடுறதுக்கு காரணங்கள் இருக்கு காரணங்கள் இருக்கு ஆனால் இது இந்த விடயங்கள் அழுத்தி தீர்மானம் சட்டபூர்வ விதிபூன்றார் இது தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பப்பட்டு தேர்தல் ஆணையம் அதனுடைய கடிதம் பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடிதத்தின் படி இலங்கை தமிழரசு கட்சி புதிய செயலாளர் மற்றும் பதற்கழமை தலைவரை நியமித்தல் யாக்கில் பத்கடமையின் நான் சரிவாக பதில் கடமைத்தொடரில் தாங்கள் தேர்தல் ஆணைய குழு சமர்ப்பித்த முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு மற்றும் பதினாறு கடிதம் தொடர்பானது அந்த கடிதத்திற்கமைய தங்களது கட்சியின் செயலாளர் பதவிக்கு திரு எம் ஏ சுந்தன் அவர்களை நியமித்தல் மற்றும் கட்சியின் பதில் கடமை புரியும் தலைவராக சி வி கே சிவஞானம் அவர்கள் நியமிப்பை தேர்தல் ஆணைக்குழு ஏற்றுக்குழு உள்ளது என்பதை அறியத் தருகிறேன் அவ்வாறே புதிய பதவியில் கொண்ட புத்தியோக குழுவை துரித ஆன குழு ஆக்கிறது இது வந்து தேர்தல் குழு கொள்ளப்பட்டதை கேள்விக்குட்படுத்த முடியாது பொதுச் செயலாளர் என்றதை கேள்விப்படுத்தி நாங்கள் அந்த செயலாளர் தெரிவிக்கும் போது சிறுதரன் அவர்கள் தானில உடன்படையில் என்று சொன்னது உண்மையாக சரி அவர் அதை அந்த மத்திய குழுவில் சொல்லுவார் சொல்லலாம் ஒரு பத்து பேர் ஒரு சபையில் இருக்கிற என்றால் என்ன எப்படி ஆறு பேர் ஏழு பேர் ஆதரிக்கிற பொழுது ரெண்டு பேரும் இருக்கல அதுக்காக ரெண்டு பேர் இருக்கிறார் அதில் மூணு பேர் இருக்க வேண்டதுக்காக தெரிவி தெரிவிக்குள்ள ஏற்றுக்கொள்ள முடியாது சொல்ல முடியாது அது அந்த தெரிவு அந்த நியமனம் சட்டபூர்வமானது என்பதையும் கேள்விக்குட்படுத்தப்பட முடியாது என்பதையும் நான் சொல்லியிருக்க வேண்டும் இந்த மக்களை ஒரு ஒரு மயக்கம் இருக்க பார்க்கறது கற்பதை என்ன கேட்டார்கள் இல்லை எல்லாமே ஜாப்பின்படியும் ஏற்பாடு விதிகளின்படியும் ஆணக்குழுவின் அங்கீகாரத்த அங்கீகாரத்தின்படியும் தான் இந்த நியமனங்கள் நடைபெறுகிறது ஆனால் கடைச்சி ரெண்டும் நான் சுதந்திரம் ஒவ்வொரு செட்டு ஒவ்வொரு நடவடிக்கையை அவரை சொல்லிக்கொண்டிருக்கோம் கடைசியாக நேஷ்னல் செக்ரட்டரி போகிறவங்களுக்கு மேலே சொன்னால் நான் நேஷ்னல் செக்ரட்டரியாக கொடுக்குறேன் அவரண்டி வெளியில் போகிற முடியாது கொடுத்த பிறகு வேலை சொன்னேன் நான் ஏற்கனவே கையாள அப்போ நாங்கள் கூட்டாக பற்றி தலைவரை வச்சுப்பாட்டோட செய்கிறோம் அதை சும்மாட்டு போட்டு காய்ச்சி போட்டு கையெழுத்து வச்சாருன்னு இல்லை அந்த அப்படி நீங்கள் வச்சு அனுப்புறதுதான் தான் பொருத்தமானது என்று சொன்னது தான் ஏற்கனவே பல விஷயங்கள் அவ்வாறு தான் கையாண்டுருக்கு அந்த விஷயத்தை மக்களுக்கும் ஊடகங்களுக்கும் ஊடகங்களும் சில நீங்கள் ஞாயிற்று இப்படி மறைச்சாட்சி வைக்காதவர்கள் வைக்கிறதும் இருக்குது அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது நான் தான் தான் இருக்க வேண்டும் நான் தந்து நான் ஏற்கனவே சொன்னால் தான் நான் முதல்வன் படத்தின் அர்ஜுனன் ஆனால் இப்போ அர்ஜுனும் இன்னொரு தெரியலை அது ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் அவர்களை அதாவது இப்போ எவ்வளோ தெரியும் ஏற்கனவே தமிழர் கட்சி ஏனைய கட்சிகளோடு குறிப்பாக டிடிஎன்ஏயோடு நாங்கள் பேசியிருக்கிறோம் அவர்கள் சில கோரிக்கையை வைக்கிட்டார்கள் அது அவர்கள் பேச்சுவார்த்தைகள் எல்லா கோரிக்கைகள் வைக்கிறது என்ன பிளையர் கிடையாது நாங்களும் போனால் சில கோரிக்கைகள் வைக்கிறது ஒரு இயல்பாக அல்லவர்கள் குறிப்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் தங்களுக்கும் சில சபையிலே வந்தால் கொத்தமாக இருக்குமா என்று கேட்டார்கள் குறிப்பாக அந்த மூன்று சபைகள் மாறிப்பாய் வடிகிழக்கு மற்றும் நான் உடனடியாகவே எங்களுக்குள்ளேயே அந்த வடிகிழக்கு பிரதி சபை சம்பந்தமான சில எல்லாம் எல்லாமும் ஆகவே அதே பதினோரு உறுப்பினர்கள் கணக்கியிருக்கிறார்கள் பிடிஎனைக்கு அஞ்சு மேற்காந்திருக்கிறேன் என்னென்னு பல விதயங்கள் தொடர்பாக இருந்ததாலே அதனால் நான் முன் நேரடியாகவே அது சாத்தியமில்லை என்று தெரிவித்திருக்கிறேன் மத்திய ஏரியை பற்றி பரிசீலிக்கலாம் பார்க்கலாம் என்று சொல்லி பொறுச்செயலாளர் சொல்லியிருக்கிறார் அதை பார்க்கலாம் அந்த பேசலாம் பார்க்க இல்லையோ தெரியாது அது இருக்க நான் இப்போ சொல்ல வரேன் என்ற தமிழர் கட்சி என்று வரையில ஒரு சரியோ மக்களாக முதன்மைப்படுத்தப்பட்டு இருக்கின்ற கட்சி அந்த வகையில் அதுக்காக நாங்கள் பெருமைப்பட்டுக் கொண்டு மற்றவர்களை சிறுமையே சொல்ல நான் விரும்பினேன் கட்சி நான் மற்றவருடைய தீர்வு இப்போ நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் அதுக்காக தான் வந்து பொதுவான ஒரு விண்ணப்பத்தை தமிழ் கட்சிகள் குறிப்பாக நாங்கள் தெளிவாகவே ஆரம்பத்திலே சொல்கிறோம் தேசிய மக்கள் சக்திக்கு எந்த வகையிலும் எந்த விதத்திலும் இந்த வடக்கு கிழக்கிலுடைய தமிழ் பிரதேச நிர்வாகம் உள்ளூராட்சி நிர்வாகம் சென்றுள்ள கூடாது என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் தமிழ் கட்சிகளும் அநேகமாக தெளிவாகத்தான் இருக்கிறீர்கள் ஆக இப்பொழுது இந்த இலக்கை இந்த இந்த எண்ணப்பாட்டை நிறைவேற்றுவதற்கு நிபந்தனைகள் இல்லாமல் இந்த தெளிவுகளை நடாத்தி முடிப்பதற்கும் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்றும் தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் பேசி ஒரு பொது நிலைநாட்டு நிலைப்பாட்டுக்கு வரக்கூடிய ஒழுங்குகளை தமிழர் கட்சி நாங்கள் முன்னோடி செய்வோம் உங்களோடு சேர்ந்து செய்வோம் என்ற ஏற்கனவே நான் தலைவராக தலைவராக தெரிவு செய்யப்பட்டோம் முதல் நான் செய்த பணி ஜனநாயக தேசிய கூட்டணி தலைவர்களை சந்தித்து ஒரு ஒற்றுமைக்கான முயற்சி எடுத்தது தான் அது அது சரக்கி போனதற்கு பல காரணங்கள் இருக்கலாம் அதை நாங்கள் விவாதிக்க விரும்பவில்லை அது என்ன நான் எந்த கட்சி என்று பேர் சொல்வேன் தமிழ் தேசியத்தை நேசிக்கிற கட்சிகள் தமிழை நேசிக்கிற கட்சிகள் இனத்தை நேசிக்கிற கட்சிகள் இனங்களை நிற்க வேண்டும் என்று நினைக்கிற கட்சிகள் இங்கே இருக்கிறார்கள் தேசிய கட்சியை விட ஆகவே என்னுடைய பணிவான வேண்டுகோள் தயவு செய்து வேறுபாடுகள் இல்லாமல் இருக்கலாம் அல்லது சில இடங்களிலே சில கோரிக்கைகள் இருக்கலாம் அதுகளை கடந்து தமிழரசு கட்சிக்கு முரண்பாடு இல்லாமல் இந்த தேர்தலிலே எங்களுடைய தலைவர் உபத தெரிவு செய்திருக்காங்க அவர் தெரிவு செய்யப்பட்டவர் தனிய தமிழரசு கட்சி சார்ந்தவராக இருக்க மாட்டார் எல்லோருடைய ஒரு ஒரு தமிழ் தலைமைத்துவத்துக்கு உள்ள ஒரு தவிரவோ உபதவிசாளராகவோ இருப்பார் அவ்வாறான ஏற்பாடு நாங்கள் செய்வதற்கு ஒத்துழைக்குமாறு பகிரங்கமாக

இலங்கை குற்றச்சாட்டை முன்வைத்தார் வந்த தமிழரசு அவர் அப்படியே சொல்லிக்கொண்டிருந்தேன் ஒரு காலம் நாங்கள் குழப்பவே இல்லை ஏழு பேர் உண்டு அந்த புது யாப்பு அவர்கள் அரசாங்கம் முன்வைக்கட்டும் பேசுவோம் மட்டும் தான் இப்ப இப்போ ஒன்றுமில்லாத ஒன்றுக்கு பலிகளுக்கு பட்டுக்கோட்டை ஒரு வழியை பார்க்கின்ற மாதிரி

അപ്പൊ പത്താങ്കേത്ത വടക്ക് മാഗണ സഭയിൽ വേഗം തയാരിത്ത് ജാപ്പ് എങ്ങനെ ഏ അത അടിപ്പി എന്നാണ് അത് വരുകം അത് വരട്ടും ഇന്നും ജാപ്പ് ചെയ്യുമോ തരും തെളിവില്ല മുറിക്കണ്ടത് ഉമ്മയാണ് തവറാത கருத்து வெளிய நான் நினைக்கிறேன் அப்படியான என்ன அது இல்லை கடைசியும் இல்லை தமிழரசு கட்சி வாக்காளர்களுக்கு மதுபானம் கொடுத்து தான் வாக்குகளை சொல்லி அமைச்சர்களுக்கு தான் தெரியும் சில விஷயங்கள் இருக்கு சாட்சியம் இல்லாத விஷயம் கொடுத்த வேலைக்கு கொடுத்தது தெரியும் வாங்கினவருக்கு வாங்கினதும் தெரியும் எந்த காட்சி கொடுக்கல அது கொடுத்து பழக்கப்பட்டவையும் கொடுக்கலாம் அது எனக்கு யாரு நாங்கள் கொடுக்கல எங்களை காட்சி கொடுக்கல அவளும் சொல்லலாம் இல்ல இருக்கா அடிதில் கொடுத்துறேன் சொல்லிட்டு ஏன் ஆளை வச்சு கொடுத்த கூடிய சொல்லக்கூடியது போயிட்டு தானே சரி தேசிய மக்கள் கருதான் சொல்றேன்டா நீ சொல்றேன் அவனுக்கு என்ன வித்தியாசம் அவனோட சேர்ந்து நிறைய

இல்லாத ஒன்றுக்கு நான் ஏன் இந்த வேலை ஒத்துமையை புலக்கிற வேலை இருக்கிறத சூதா போ அப்படிங்க தயவு செய்து ஊடக இல்லாத பண்றீங்க

நிச்சயமாக எந்த ஆதரவும் கூறவில்லை என்று சொல்றேன் அவர்கள் கைப்பத்து வாங்கினா எனக்கு தெரியாது எனக்கு ஒன்று தெரியும் தெரியும் நான் நினைக்கிறது கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு முன்பாக அவர்கள் கூலி தமிழரசு கட்சியினுடைய வேட்பா தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்கள் ஆதரிப்பதில்லை என்ற தீர்மானம் எடுத்திருக்கிறார்கள் எனக்கு தெரியும் இருக்குங்கிரசுக்கும் இருக்கு சைக்களுக்கும் இருக்கு சங்கக்கும் இருக்கு கோரிக்கை அதுதான் அந்த கோரிக்கை உங்க வராம சும்மா சில நேரம் கொம்பு பிளச்சு மாடில கொம்பு இருக்கு நான் கேட்கல தானே நான் தலைவர் கட்சி தலைவர் தானே எனக்கு பொறுப்பு இருக்கு உரிமையும் அப்ப இதுக்கேற்க வேணும் ஆதரவு கேட்க அது அமர் கட்சி என்றால் இப்படி குழந்தான் நாங்கள் மறந்து போனோம்னா சொல்ல போகிறோம் அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அதே அவர்களே தேரந்து முடிவு எடுப்பார்கள் என்றால் சபையில இருக்க இரசியான முறையில் நான் ஆட்சி அமைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிற மாதிரி தான் இதன் தானே காசுக்காரே அரசாங்கத்துலேயே இருக்கிறவங்க எல்லா அவசியம் வார சந்திரைக்கும் அதை எதிர்கொள்ள போகிறது அந்த இடத்துல என்ன கூட ஒரு நம்பிக்கை இருக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எதிர் போகின்ற நம்பிக்கை தெளிவாக இருக்கும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எதிர் போகிறோம் நம்பிக்கையிலும் தெளிவாக இருக்குது அதனால் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி சிவஞானத்தின் ஊடக சந்திப்பு யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது இதன்போது அண்மையில் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்த கருத்து தொடர்பாக சி சிவஞானம் விளக்கமளித்தார்